ஓம் சாய்ராம், ஓம் நம சிவாய. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிவராத்திரி அப்படிங்கிறனால ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த குரு சரித்திரம், அதில் இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டோரியை உங்களுக்கு எடுத்துரைச்சு குரு சரித்திரத்தோடைய முக்கியம் என்ன, மகத்துவம் என்ன, எதனால் அதை பண்ணணும் படிக்கணுங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவை தான். வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பயனுள்ள தகவல்களையெல்லாம் நம்ம இப்போ சமீப காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு சிவராத்திரி. சிவராத்திரி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப விசேஷமான நாள், சிவனை நினைக்கிற நாள். சிவன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிற தத்தாத்திரேயர் அப்படிங்கிறவர் தான் சிவனுடைய ரூபம். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் தான் வந்து தத்த அவதாரம் அப்படின்னும் பாபாவுடைய முதல் அவதாரமாக நம்ம வந்து கருதுகிறோம். இந்த தத்தாத்திரேயருடைய சரித்திர புத்தகம் தான் குரு சரித்திரம். இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்கிட்ட இருக்கிற குரு சரித்திரம். இந்த குரு சரித்திரத்தை பற்றி நான் நிறைய வீடியோ வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகணும்னு வேண்டினவங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன நோய் நொடிகள்னு எது இருந்தாலும் அதுக்கு இந்த குரு சரித்திர பாராயணம் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பாராயணம். எனக்கு குழந்தை இல்லாத போது என்னை எப்படி இந்த புத்தகம் தேடி வந்தது, என்னை எப்படி படிக்க சொன்னாங்க, இதை படித்ததுக்கப்புறம் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிதுன்னு நான் எல்லாமே வந்து என்னுடைய மிராக்களை ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுலேருந்து நான் குருச்சரித்திர பாராயணம் வந்து கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு தடவை படிச்சிருவேன். தொடர்ந்து படிக்கிறது சத்சரிதம் பாராயணம் தான். இந்த குருச்சரித்திரம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா அமேசானில் கிடைக்கும். அமேசான் லிங்க் நான் உங்களுக்கு தர்றேன். எல்லா லாங்குவேஜ்லையும் சத்சரிதம் மாதிரியே அவைலபிளாக இருக்குது. குருதேவ தத்த அப்படின்னு சொல்லப்படுற இந்த குரு சரித்திரத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டோரி இருக்குது. அதை கண்டிப்பாக இன்றைக்கி நான் ஷேர் பண்ணி ஆகணும் அப்படின்னு, ஏன்னா நாளைக்கு சிவராத்திரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சிவ பூஜை எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதோடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் சொல்கிறேன், பலன் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். சிவ பூஜை அப்படின்னு தெரிஞ்சு செய்கிற சிவ பூஜையை விடுங்க, தெரியாமல் செய்கிற சிவ பூஜைக்கு கூட எத்தனை பலன் கிடைக்கிது, எத்தனை புண்ணியம் கிடைக்கிது. படைப்பவன், காப்பவன், அழிப்பவன் அனைத்தும் சிவன் தான். எல்லாம் சிவமயமே. இந்த பிரபஞ்சமே சிவனால தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிவனை போய் அடையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சிவன் ரொம்ப கடினமானவர்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இருக்கிறதுலேயே ரொம்ப எளிமையானவர் யாருன்னு கேட்டால் அது சிவன் தான். அப்பேற்பட்ட இந்த சிவனை வந்து தன்னை அறியாமலேயே வழிபட்டு சிவனை போய் ஒரு பெண் வந்து சேர்றா. அதாவது ஏகப்பட்ட பாவங்களை செஞ்சு சிவனை போய் அடையிறா. அதை பார்த்து ஒரு பக்தருக்கு ரொம்ப ஆச்சரியமாகுது. இந்த பெண்ணுக்கு எப்படி எப்படி ஒரு பாக்கியம் அப்படின்னு கேட்கும்போது ஒரு முனிவர் வந்து கதை சொல்றாரு. என்னன்னா, ஒரு பெண்ணை வந்து இவர் போய் பார்க்குறாரு. அந்த பெண்ணுக்கு வந்து தொழுநோய், ஏகப்பட்ட நோய் வந்து உடம்புல இருக்கு. அவ சீல்பட்டு கிடக்குறா. அப்பேற்பட்ட ஒரு பெண்ணுக்கு வந்து கைலாசத்துக்கு அவளை கூட்டிட்டு போக சிவதூதர்கள் வர்றாங்க. அப்ப அவங்கள பார்த்து கேட்குறாங்க, இவ்வளோ நோய் நொடிகள் இருந்து இவ்வளோ சீல்பட்டு இருக்கிற இந்த பெண் எத்தனை பாவங்கள் செஞ்சிருப்பா, அப்ப இத்தனை பாவங்கள் செஞ்சதுனால தானே இவ்வளோ நோய் வருது, இப்பேற்பட்ட பொண்ணுக்கு எப்படி கைலாசத்தில் இடம் கிடைக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த சிவதூதர்கள் சொல்லுவாங்க, ஆம், இவள் பாவம் செஞ்சவதான், என்னென்ன பாவம் செஞ்சா அப்படின்னு ஒரு பட்டியலிடுறாங்க. என்னன்னா, ஒரு காலத்துல, அதாவது சின்ன வயசுல அவளோட ஸ்டோரியை, ஃபிளாஷ்பேக் ஸ்டோரியை சொல்லுவாங்க. அவ வந்து ஒரு பிராமண பெண். சிறு வயதிலேயே ஒரு பிராமணன் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கணவர் வந்து சிறு வயதிலேயே இறந்து போறான். இறந்து போனதுக்கு அப்புறம் இவ வந்து பருவம் அடைகிறா. பருவம் அடைந்ததுக்கு அப்புறம் இவளுக்கு வந்து காம உணர்வு அதிகமாகி இவ என்ன பண்றா அப்படின்னா தவறான வழிகள்ல இவ போகிறா. அப்படி அவ போனதும் இந்த பிராமண குடும்பத்திலிருந்து அந்த குலத்திலிருந்து இவளை ஒதுக்கி வைக்கிறாங்க. இவ ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறம் ரொம்ப தைரியமா, நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்களேன்னு ரொம்ப தைரியமா எல்லா ஆண்மகன்களோடையும் இவ வந்து பழக ஆரம்பிக்கிறா. எல்லா ஆண்மகள்களோடவும் பழக ஆரம்பிச்சு குறிப்பிட்ட ஒருத்தரை வந்து திருமணம் செய்றா. வேறு ஒரு குலத்தை சேர்ந்த ஒரு ஆண்மகனையும் அவங்கூட சேர்ந்து வாழறா. வாழும்போது இவளுக்கு குடிப்பழக்கம் ஏற்படுது. இவ குடிக்கவும் ஆரம்பிக்கிறா. குடிபோதையில தன் வீட்டில் இருக்கும், அதாவது தன் கணவருக்கு மாமிசம் சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிராமணனா இருந்து இவ வந்து மாமிசம் சமைக்க போறா. மாமிசம் சமைக்கணும் அப்படிங்கறதுக்காக வீட்டுல இருக்கிற ஆட்டை வெட்டுவதற்கு பதிலா குடிபோதையில இவ போய் மாட்டை, அதாவது வீட்டுல இருக்கும் கன்றை, பசுமாட்டை வந்து இவ வெட்டிடுறா. மறுநாள் காலையில இவ போய் பால் கறக்கலாம் அப்படின்னு போகும்போது அங்க பசுமாட்டுக்கு பதிலா ஆடு இருக்கும், ஆனா பசுமாடு இருக்காது. இவ வந்து வெட்டும்போது தலையை வந்து தனியா எடுத்து வச்சிருப்பா. அந்த மாமிசத்தை மட்டும்தான் அவ சமைச்சிருப்பா. அதனால காலையில போய் பாக்குறா. சமையல் அறையில தலையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு தெரியுது, நாம வெட்டி சமைத்தது வந்து பசுமாடை அப்படின்னு, அதாவது ஒரு சின்ன கன்றை தான் நம்ம வந்து வெட்டியிருக்கோம் அப்படின்னு. அதை பார்த்ததும் இவ சிவசிவா சந்திர மௌரீஸ்வரா அப்படின்னு சொல்லி கதர்றா. கணவன் வந்தோடனே தன் தவறை மறைப்பதற்காக இவ கன்றை புலி தின்று விட்டது அப்படின்னு இவ போய் சொல்றா. இது போல பல பாவங்களை வந்து அவ செய்றா. இறந்த பின்ன அவ நரகலோகத்திற்கு அவளை கொண்டு போறாங்க. அங்கு அவ செஞ்ச பாவத்திற்கு தண்டனையா அனுபவிச்சு மீதமுள்ள பாவத்தின் கர்மாவை அனுபவிப்பதற்காக இப்போது இந்த குலத்தில் இவ பிறந்தா அப்படின்னு சொல்றாங்க. இவ பிறக்கும் போதே முன் ஜென்மத்துல இவ இந்த பாவங்கள் எல்லாம் செஞ்சதுனாலேயே பிறவி குருடியா இவ பிறந்திருப்பா. அதே போல பல ஆண்களோட இவ பழகுனதுனாலேயே இவளுக்கு வந்து குஷ்ட வியாதி வந்து வந்திருக்கும். இப்ப இந்த பெண் வந்து என்ன பண்றா அப்படின்னா, இவளுக்கு வந்து இவ சிவசிவா அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவளுக்கு வந்து அந்த அந்த ஒரு சின்ன புண்ணியத்தினால அவளுக்கு இந்த சிவராத்திரி அன்னைக்கு கோகர்ணம் போறதுக்கான ஒரு ஆசை அவ மனசுல உதிக்குது. இவ வந்து ஊர் மக்கள் கூட சேர்ந்து கோகர்ணம் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி போறா வயதான அந்த நேரத்துல. அங்க அவ கோகர்ணம் போகும்போது பிச்சை கேட்டு போறா. அவளுக்கு ரொம்ப பசிக்குது. அன்னைக்கு வந்து சிவராத்திரி. சிவராத்திரிங்கிறனால எங்கேயுமே யாருமே சாப்பாடு வழங்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் விரதமா இருக்கிறதுனால இவளுக்கு அங்க சாப்பாடு கிடைக்காது. சாப்பாடு கிடைக்காததுனால இவளை அறியாமையே இவ அன்னைக்கு விரதம் இருக்கா.
யாரோ ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டு கை நீட்டும் போது காசு இல்லாம இவ கையில காசுக்கு பதிலா வில்வ இலைய திணிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த வில்வ இலைய இவ தூக்கி வீசிடுவா. இவ வீசும்போது அங்க ஒரு மரத்தடியில ஒரு சின்ன சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்து மேல அந்த வில்வ இலை போய் விழுந்துரும். ஸோ இவளை அறியாமையே இவ சிவனுக்கு அர்ச்சனை பண்ணியிருப்பா. சாப்பாடு கிடைக்காததுனால பட்னி கிடந்து இவளுக்கு இரவெல்லாம் தூக்கமே வராது. ஸோ இவளை அறியாமையே சிவராத்திரிக்கு இவ ஜாகரணையும் செஞ்சிருப்பா. ஸோ சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சு சிவசிவான்னு சொன்ன ஒரு காரணத்தினால கோகர்ணம் போறா. இவளை அறியாமையே இவ உண்ணாவிரதம் இருக்கா, அதாவது விரதம் இருக்கா, சிவலிங்கத்துக்கு பூஜை செய்கிறா. அதே போல பசியால் வாடின கண்களுக்கு தூக்கம் இல்லாம இவ ஜாகரணையும் செய்கிறா. இப்படி இவளை அறியாமையே இவ அந்த புண்ணியஸ்தலத்துல கால் வச்சு சிவராத்திரிய இவ செஞ்சதனாலையும் சிவனுக்கு பூஜை செஞ்சதனாலையும் அந்த சிவனுக்கான அந்த புண்ணியம் வந்து இவளுக்கு கிடைத்து விட்டது. அந்த விரதத்துக்கான புண்ணியம் வந்து இவளுக்கு கிடைச்சு இவ சிவலோகம் போறா அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாமல் செய்யும் பூஜைக்கே இத்தனை பலன். எவ்வளவோ பாவம் செஞ்ச ஒரு பெண்ணுக்கு இவளை அறியாமலேயே இவ செஞ்ச ஒரு புண்ணியத்தினால கைலாசம் போகிற வாய்ப்பு, அதாவது அந்த அந்த எல்லா வேதனைகளையும் அனுபவிச்சு கடைசியில சிவனை போய் அவ சேர்றா அப்படின்னா, தெரிஞ்சு செய்யும் பூஜைக்கும் தெரிஞ்சு நாம வந்து சிவராத்திரிக்கு விரதம் இருந்து கண் விழிச்சு நாம இருந்தோம் அப்படின்னா அதுக்கு எத்தனை எத்தனை பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கதை நான் குரு சரித்திரத்திலிருந்து தான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அத்தியாயம் 7ல இருக்கு. ஸோ நாளைக்கு சிவராத்திரி, நீங்கள் கண் விழிங்க, விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருங்க. எதுவுமே பண்ண முடியல அப்படின்னாலும் சிவநாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலே புண்ணியம் கிடைக்கும். நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சிவனை போய் அடைவது ரொம்ப ரொம்ப எளிது. சிவன் வந்து ரொம்ப சோதிப்பார், ரொம்ப கடினமானவர். சிவனுடைய பாதை ரொம்ப கடினமானதுன்னு சொல்றது எல்லாமே சுத்த பொய். நீங்கள் சிவனை இருக்கிற எல்லா கடவுளையும் ரொம்ப எளிமையான கடவுளே சிவன் தான். எளிதில் போய் நீங்கள் சேரலாம். அத்தனை கருணை உள்ளம் கொண்டவர் தான் சிவன். சிவனை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா எல்லா புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எத்தனை பாவங்கள் பண்ணியிருந்தாலும் உங்கள் வாய் திறந்து நீங்கள் ஒரு முறை சிவசிவா அப்படின்னு சொன்னாலோ மன்னிப்பு கேட்டாலோ அதுக்கு நிச்சயம் மோட்சம் உண்டு அப்படின்னு தான் சிவன் சொல்றாரு. அப்பேற்பட்ட இந்த குரு சரித்திரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இந்த குரு சரித்திரம் ரொம்ப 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 உகந்தது. நான் குழந்தை இல்லாத போது இந்த குரு சரித்திரத்தை தான் படித்தேன். எப்படி படிக்கணும் அப்படின்னா இதுல வந்து 7 நாள் பாராயணம், சப்தாக பாராயணம் ரொம்ப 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 முக்கியமானது. சப்தாக பாராயணம் தான். இதுலயே வந்து கொடுத்துருப்பாங்க எந்தெந்த நாளிலிருந்து முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாளுக்கு எவ்வளோ அத்தியாயம், எதுலேருந்து எவ்வளோ வரைக்கும் படிக்கணும்னு அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அது முதல் நாள் வந்து அத்தியாயம் 1லேருந்து 9, ரெண்டாவது நாள் 10லேருந்து 21, மூணாவது நாள் 22லேருந்து 29, இப்படி 7 நாளைக்கு 44 அத்தியாயம் வரைக்கும் நீங்கள் படிக்கணும். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதை மனசில் வச்சு, கல்யாணம், குழந்தை, அதே போல் வீடு கட்டுறது, செல்வம் சேரணும், எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஒரு இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. புத்தகத்துடைய பின்பக்கமே இந்த சச்சரிதத்தை பற்றி எழுதியிருக்கும். சச்சரிதத்தில் 18, 19 அத்தியாயத்தில் கூட எழுதியிருக்கும். இந்த புத்தகத்துடைய பேக் சைடில் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ குரு சரித்திரம் சாய்பாபாவால் சாத்தே என்ற பக்தருக்கு மற்றவர்களுக்கும் சப்தாக பாராயணம் செய்ய வேண்டும் என்று போதனை செய்யப்பட்டது. ஹேமத் பந்த் எழுதிய சாய் சச்சரிதம் 18, 19 அத்தியாயங்களில். ஆகையால் இதனுடைய மகிமையும் சக்தியும் அபாரமானது. சாய் பக்தர்களும் தத்த பக்தர்களும் தங்களின் இன்னல்களையும் வியாதிகளை குறைகளை தீர முக்தி பெற இந்நூலினை சப்தாக பாராயணம், அதாவது 7 நாட்களுள் பாராயணம் படிப்பது செய்தால் அவர்களின் அனைத்து இன்னல்களும் தீர்ந்து தங்களின் கோரிக்கைகள் நிறைவேறி சுகமும் முக்தியும் பெறுவார்கள். இது வந்து முற்றிலும் உண்மையானது. இது இந்த புக்கோடைய பேக் சைடில் எழுதியிருக்கு. அந்த ஃபோட்டோவை நான் இதில் வைக்கிறேன். ரொம்ப ரொம்ப உண்மை. எனக்கு எப்போ ரொம்ப தீராத துயரம் எனக்கு வரும்போது, தீராத கஷ்டம் வரும்போது நான் பாபா கிட்ட முறையிடுவேன். அப்போல்லாம் என்னை பாபா வந்து குருச்சரித்திரம் படி அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நான் வந்து என்ன பண்ணாலும், என்ன பாபா டெய்லியும் சச்சரிதம் படிக்கிறேன், அப்பையும் இவ்வளோ பிரச்சனை வருதே அப்படின்னு நான் எப்பெல்லாம் சொல்கிறேனோ அப்போல்லாம் குருச்சரித்திரம் எடுத்து படி அப்படின்னு எனக்கு சொல்லுவார். அப்போ வந்து நான் இந்த படித்தேன்னா அந்த துயரத்துலேருந்து என்னால் உண்மையாலுமே என்னை வெளியில் கொண்டு வந்துடுவார். அந்த அத்தியாயம் 18, 19 எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், திரு சாத்தே அவர்களுக்கும் ஹேமந்த் பந்த் அவர்களுக்கும் நடுவில் வந்து ஒரு உரையாடல் நடக்கும். சாத்தே அவர்களுக்கு மட்டும் குருச்சரித்திரம் படித்தோனே பாபா வந்து காட்சி கொடுத்துட்டாரு, அப்போ எனக்கு ஏன் தரலை, நான் எவ்வளோ வருஷமா நான் குருச்சரித்திரம் படிக்கிறேன் அப்படின்னு ஹேமந்த் பந்த் வந்து மனசுல நினைப்பாரு. உடனே பாபா வந்து சொல்லுவாரு, அதுக்கு வந்து விளக்கம் கொடுப்பாரு. அந்த அத்தியாயத்தை போய் நீங்க பாருங்க, படிங்க. குருச்சரித்திரம் இல்லை அப்படின்னா இந்த நிமிஷம் போய் வாங்கி படிங்க. நான் வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு வந்து குருச்சரித்திரம் படிக்கணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிடுவேன். எப்படினாலும் என்னால் எப்படியும் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எனக்கு என்னுடைய பாராயணம் முடியுது. நான் போன வாரம் வியாழக்கிழமையே குருச்சரித்திர பாராயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது 21ஆம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 26ஆம் தேதி நாளைக்கு சிவராத்திரி அன்னைக்கு என்னுடைய குருச்சரித்திர பாராயணம் முடியுது. ஸோ சிவனுக்கான புத்தகம் தான் குருச்சரித்திரம். இந்த குரு வந்து தத்தாத்திரேயர் அப்படின்னு சொல்கிறவர் வந்து சிவன், பிரம்மா விஷ்ணு சிவன். ஸோ இந்த புத்தகம் இருக்கிறவங்க நாளைக்கு சிவராத்திரி ஒரு நாள் பாராயணம் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நாளைக்கு நீங்கள் தொடங்கலாம். நாளைக்கு தொடங்கி அடுத்த 7 நாட்களில் கூட படிக்கலாம். எப்போ வேணாலும் படிக்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு தான் படிக்கணும்னு இல்லை, இது நான் ஃபாலோ பண்ணுறது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஐடியாவாக சொல்கிறேன். எப்போ உங்களுக்கு தீராத துயரம் இருந்தாலும் இந்த புத்தகத்தில் எழுதின மாதிரி உங்களுக்கு செல்வம் வேணுமா, ஏதாவது கஷ்டம் இருக்கா, வியாதி இருக்கா, குறைகள் இருக்கா, குழந்தை இல்லையா, இதிலிருந்து நீங்கள் விடுபடணும்னா இந்த குருச்சரித்திரம் பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் உண்மை. உங்களுக்கு எந்த இது இருந்தாலும் அதை வந்து பாபா கிட்டையும் தத்தாத்திரேயர்கிட்டையும், அதாவது தத்தாத்திரேயர் என்றால் சிவன், சிவன் கிட்ட முறையிட்டு இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். இது அமேசானில் கிடைக்கும், லிங்க் தரேன். இந்த புத்தகத்தோடைய முன்பாகத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இதோடைய வழிமுறைகள், ஏன் படிக்கணும், எதுக்காக, தத்தாத்திரேய சாந்தி ஸ்தோத்திரம் இதில் எழுதியிருக்கும். அதே போல் அஷ்டோத்திர சத நாமாவளி இதில் இருக்கும். 7 நாட்கள் இதை எப்படி பாராயணம் பண்ணணும், விரதம் இருந்து படிக்கணுமா, எல்லாத்துக்கும் இந்த புத்தகத்திலேயே விடை முன்னாடியே எழுதியிருக்கு. நான் முதல் முதல்ல பாராயணம் பண்ணும்போது விரதம் இருந்தேன். இப்போ நான் பாராயணம் பண்ணும்போது 7 நாளும் நான் விரதம் இருந்து தான் படிச்சிருக்கேன். அதாவது காலையில் இப்போ 7 நாளாக நான் சிவனுக்கு விரதம் இருக்கேன். எப்படின்னா காலையில் மட்டும் விரதம் இருந்து குருச்சரித்திரத்தை படித்து முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்றேன். இதுதான் இப்போ நான் வந்து 5-6 நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாளையோட சிவராத்திரியோட என்னுடைய சிவராத்திரி பாராயணம் முடியுது. சிவராத்திரி விரதமும் எனக்கு நாளையோட முடியுது. ஸோ நாளைக்கு சிவராத்திரி அப்படின்னா நீங்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. குரு சரித்திரத்தை விரதம் இருந்து தான் படிக்கணுமானா இல்லை, இருக்க முடியலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் படித்தா போதும். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். சிவராத்திரிக்கு நீங்கள் எப்படி இத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்களோ அப்படி ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வேளை 2 வேளை விரதம் இருக்க முடியும்னா இருக்க முடிஞ்சு கண் விழிச்சு பூஜை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற சிவனுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். எல்லா பொருட்களாலையும் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி சிவனை போய் சேருங்க. மனதை தூய்மையாக வைத்து கொள்ளுங்கள். சிவனை போய் அடையுங்கள். ஏன்னா இந்த பிரபஞ்சமே சிவனுக்கானது. சிவன்தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் சிவன். இந்த புத்தகத்துடைய விலை 130 ரூபா. ஆன்லைனில் கூட கிடைக்கிது. அதாவது புத்தகத்தில் 130 ரூபாய்னு போட்டிருக்கு. ஆன்லைனில் நீங்கள் டெலிவரி சார்ஜஸோட கண்டிப்பாக ஒரு 200 ரூபா வரும்னு நினைக்கிறேன். எல்லா லாங்குவேஜ்லேயும் கிடைக்கும். வாங்கி படித்து பயன்பெறுங்க.
ஸோ
தெரியாமல் செஞ்ச சிவ பூஜைக்கே இத்தனை மோட்சம் கிடைக்குது அப்படின்னா தெரிஞ்சு நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பூஜைக்கும் பலன் நிறைய கிடைக்கும். அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், இந்த புத்தகம் ஒரு நல்ல நல்ல வரப்பிரசாதம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வழிகள் திறக்கும், அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். பாபா வழிகாட்டுவார், சிவன் உங்களுக்கு வழிகாட்டுவார். இந்த புத்தகம் முழுசாக பார்த்தீங்கன்னா பாவம் புண்ணியத்தை பற்றி தான் நிறைய எழுதியிருக்கும். கர்மாவை பற்றி தான் நிறைய எழுதியிருக்கும். போன பிறவியில் இந்த பாவம் பண்ணவனுக்கு அடுத்த பிறவியில் என்ன தண்டனை கிடைக்குது, அதே போல் புண்ணியம் பண்ணவனுக்கு என்ன பலன் கிடைக்குது, இந்தந்த பாவம் செய்தால் இந்தந்த தண்டனை, இந்த மாதிரி குறைகளோட பிறந்தா இவன் இந்த பாவம் பண்ணியிருப்பான் அப்படின்னு ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கும். அண்ட் அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய வியாதிகளை குணப்படுத்தியிருப்பார் தத்தாத்திரேயர். வந்து முழுக்க முழுக்க வியாதிகள் தான். எத்தனை வியாதிகள் இருந்தாலும் தத்தாத்திரேயரை கும்பிட்டா அதுலேருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். செல்வம் வேணும்னு கேட்டால் செல்வம் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ முயற்சி பண்ணுங்கள்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோஸ் லிங்க்ஸ் பழசு எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். டைம் இருக்கும்போது போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
ஓம் நம சிவாய. ஸ்ரீ குருதேவ தத்த.